வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் Social Trend Tamil சேனலில் இருந்து. இன்னைக்கு நம்ம பேச போற விஷயமே செம்ம ஹாட் டாபிக்ஸ். முதல்ல நம்ம தளபதி விஜய் அவர்களின் தவெக தமிழக வெற்றி கழகம் ரோட் ஷோ பத்தி பேசலாம். புதுச்சேரியில ரோட் ஷோ நடத்தணும்னு சொல்லி தொடர்ந்து மூணாவது முறையா மனு கொடுத்திருக்காங்க. ஆனா அனுமதி கிடைக்கலன்னு ஒரு பக்கம் நியூஸ் கார்டுல எல்லாம் போட்டுட்டே இருக்காங்க. ஆனா அங்க இருக்கிற முதலமைச்சர் ரங்கசாமி அவர்கள் என்ன சொல்றாருன்னா, இல்லப்பா நாங்க அனுமதி மறுக்கல, ஆனா இன்னும் முடிவு எடுக்கல, கலந்து ஆலோசிச்சுதான் சொல்லணும் மூன்றின்னு சொல்றாரு. ஏன்னா விஜய் மாதிரி ஒருத்தர் வர்றப்ப சும்மா சொல்லக்கூடாது, கண்டிப்பா பெரிய கூட்டம் வரும். பாண்டிச்சேரி மட்டும் இல்லாம பக்கத்துல இருக்கிற கடலூர், விழுப்புரம்னு எல்லா இடத்துல இருந்தும் மக்கள் வருவாங்க. அதனாலதான் யோசிக்கிறாங்க. இப்போதைக்கு உண்மையான காரணம் என்னன்னு பார்த்தா மழையா இருக்கக்கூடும்னு ஒரு தகவல் வந்திருக்கு. அதாவது மழை காலத்துல இவ்வளவு பெரிய கூட்டத்தை கூட்டி ஒரு ரோட் ஷோ நடத்த வேண்டாம்னு நினைக்கிறாங்க. டிசம்பர் 5ஆம் தேதி இந்த ரோட் ஷோ நடக்க வாய்ப்பு இருக்கு. என்ன நடக்குதுன்னு இன்னும் 1-2 நாள்ல தெரிஞ்சிடும். ஒருவேளை இப்போதைக்கு அனுமதி மறுக்கப்பட்டாலும் அடுத்தடுத்த நாட்கள்ல கண்டிப்பா அனுமதி கிடைக்க வாய்ப்பு இருக்குன்னு தான் சொல்லப்படுது. அடுத்து சமீபத்துல நகைச்சுவை நடிகர் வடிவேல் அவர்கள் திமுகவோட மனிதநேய உதயநாள் மேடையில பேசினது பற்றி நிறைய பேச்சுகள் ஓடிட்டு இருக்கு. அங்க அவர் உதயநிதி சாரோட பிறந்தநாள் கணக்கெல்லாம் மாத்தி மாத்தி பேசினதுனால இணையத்துல சிலர் போதையில வந்து பேசுறாரான்னு பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா நெட்டிசன்கள் எல்லாரும் என்ன கமெண்ட் அடிக்கிறாங்க தெரியுமா? இதுதான் கர்மா அப்படின்னு சொல்றாங்க. அதாவது 2011 தேர்தல்ல விஜயகாந்த் அவர்களை நீங்க எப்படியெல்லாம் கிண்டல் பண்ணி பேசுனீங்க, தண்ணி மேல இருக்கிறவன் தாண்டா கேப்டன்னு நன்றி இல்லாம பேசின விஷயத்த மக்கள் இன்னும் மறக்கல, அதோட வெளிப்பாடுதான் இதுன்னு சொல்றாங்க. வடிவேல் அவர்கள் விஜயகாந்தை பார்த்து செஞ்ச அதே விஷயத்த இப்ப விஜய் அவர்கள்கிட்டயும் செய்ய நினைச்சா அது நடக்காது. இது இளைஞர்களோட காலம், ஜென் ஜெட் கிட்ஸோட காலம். திமுக அப்படி ஒரு முயற்சி எடுத்தா அது அவங்களுக்கே தோல்வியாகத்தான் போய் முடியும். ஏன்னா 2011லயும் அப்படித்தான் ஆச்சு. வடிவேலை வச்சு செஞ்சும் விஜயகாந்த் அவர்கள் எதிர்க்கட்சி தலைவரா வந்து திமுகவை மூணாவது இடத்துக்கு தள்ளின பெருமை அவருக்கு இருக்கு. அதுக்கப்புறம் வடிவேல் அவர்களுக்கு பட வாய்ப்புகளே இல்லாம போச்சு. இப்போ வந்த மாமன்னன் படத்துலயும் அவர் காமெடியனா இல்லாம ஒரு கேரக்டர் ஆர்டிஸ்டா தான் நடிச்சிருக்காரு. இப்போ மீண்டும் அவர் அதிகமா திமுக மேடைகள்ல பேசுறத பார்க்கும்போது அவர் விஜயகாந்த பார்த்து செஞ்சதை விஜய பார்த்து செய்ய நினைச்சா அவருக்கு எப்படி இருக்கும்னு தெரியல. போக போகத்தான் தெரியும். கடைசியா அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கோபிசெட்டிப்பாளையத்துல ஒரு பெரிய மீட்டிங் ஒன்னு நடத்தி முடிச்சிருக்கார். அது ஏன் கோபிசெட்டிப்பாளையம்? அதுதான் தவெகவின் ஒருங்கிணைப்பாளரா இருக்கக்கூடிய செங்கோட்டையன் அவர்களுடைய ஊர். எடப்பாடி அவர்கள் அங்கே நடுவுல நின்னு செங்கோட்டையன் அவர்களை ஒரு துரோகியா சித்தரிச்சு பேசியிருக்கார். இதுவரைக்கும் ஓபிஎஸ், டிடிவி தினகரன்னு நிறைய பேர் கட்சியை விட்டு வெளியே போயிருக்காங்க. ஆனா அவங்களுக்கெல்லாம் கொடுக்காத ஒரு முக்கியத்துவத்தை செங்கோட்டையன் அவர்களுக்கு கொடுத்திருக்காங்கன்னா அங்க செங்கோட்டையன் அவர்கள் ரொம்ப பலமா இருக்காருன்னு அர்த்தம். அவர் திமுகவுக்கு போயிருந்தா எடப்பாடி கவலைப்பட்டிருக்க மாட்டார். ஆனா அவர் போனது தாவேகாவுக்கார். தவெக அதிமுகவோட இடத்தை பிடிச்சுக்கிட்டு இருக்கிற ஒரு தோற்றத்தை அரசியல் வட்டாரத்துல உருவாக்குறதுனால அந்த இடத்துல நாம ஒரு மாஸ் காட்டணும்னு எடப்பாடி அவர்கள் நினைச்சிருக்கார். இதுக்கு தவெக என்ன பதிலடி கொடுக்க போகுது? அந்த இடத்துல செங்கோட்டையன் அவர்கள் விஜய வச்சு ஒரு கூட்டத்தை நடத்துவாரா? அப்படி நடந்தால் அது அதிமுகவுக்கு என்ன செய்தியை சொல்லும்? அரசியல் களத்துல என்ன தாக்கத்தை ஏற்படுத்தும்? இதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குன்னு தான் சொல்லப்படுது. இப்படி ஒரு கூட்டம் கூட்டினதுக்கு பிறகு இவங்க ஒரு கூட்டம் கூட்டலைன்னா அது பெரிய பேசு பொருளா இருக்கும்னு நினைக்கிறாங்க.
அடுத்தடுத்த நிகழ்வுகள்ல இதை பத்தி தொடர்ந்து பேசுவோம். மிக்க மகிழ்ச்சி. நன்றி நண்பர்களே.